இன்றைக்கி ராகி புட்டு பண்ணலாம். நல்லா iron rich, calcium rich. Amrith பிராண்டோட ஸ்ப்ரவுட்டட் ராகி ஃப்ளோர் ஒரு கப்பு எடுத்துக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் போட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா பெசரி பெசரி பிசைங்க. மாவு பிடிச்சா கொழக்கட்டை மாதிரி இருக்கணும், உதுத்தா ஒதுக்கணும். மூடி வச்சுடுங்க. கொஞ்சம் கேரட் துருவல், தேங்காய் துருவல், பாதாம், முந்திரி ஒரு ஸ்பூன் நெய்யில் பொரிச்செடுத்து வச்சுடுவோம். குக்கரை சூடு பண்ணுவோம். விசில் போடுற இடத்த ஃப்ரீயாக விட்டுடுங்க. அதில் தான் ஸ்டீம் குக் பண்ண போகிறோம். இப்போ நல்லா அந்த முந்திரி திராட்சை போட்டு கலந்துருங்க. நான் வந்து புட்டுக்குழாயில் பண்ணுறேன். கொஞ்சம் தேங்காய் துருவல், கேரட் துருவல், மாவு போட்டு மேலேயும் அதே மாதிரி லேயர் போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அப்படியே ஸ்டீம் குக் பண்ணிவிடுங்க. 15 நிமிஷம் சூப்பரான புட்டு ரெடி. இந்த மாதிரி குழா இல்லைனாக்கா நம்ம டம்ளரில், கப்பில் எதில் வேணால் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா அயன் ரிச், கால்சியம் ரிச், டயபெட்டிக்கும் ரொம்ப நல்லது. பழம் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை வச்சு பரிமாறிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.